எதுல விட்ட?
விட்டுத்தான் விட்டேன்.
ஏண்டி எனக்கு பார்த்த மாப்பிள்ளை ஏன் நம்ம நால்வரும் ஒரே மாப்பிள்ளை திருமணம் செய்து கொள்ளலாமா?
அம்மா ஆமா.
அறிவு இருக்கா உனக்கு?
ஏமா ஏன் என்னம்மா?
புத்தி இருக்கான்னு கேட்கிறேன். அடி பாவி, ஐயோ எதை வேணாலும் விட்டு கொடுக்கலாம். ஏண்டி ஒரு பெண்ணாகப்பட்டவர் கட்டிய கணவனை விட்டு கொடுக்கவே மாட்டா.
ம் ம் அப்படியா?
உண்ண உணவு விட்டு கொடுக்கலாம், உடுத்த உடையை விட்டு கொடுக்கலாம், இருக்க விடத்தை விட்டு கொடுக்கலாம். அவன் இல்லாத மற்றவர்களாக இருந்த பொண்ணை பொருளை ஏதாவது மாறி கொடுக்கலாம்.
ஓ
அதை விடுத்து விட்டு கட்டிய கணவனை மட்டும் யாருக்குமே விட்டு கொடுக்க கூடாது.
கொடுக்கலாம். ம் அப்படியா?
அதுக்கு தான் பெரியவங்க சொல்லிருக்காங்க, ஒருவனுக்கு ஒருத்தி ஒருத்திக்கு ஒருவன் என்ற உலக பண்பாட்டை என்றென்று மதிக்க வேண்டும்படி.
ம்
ஆமாண்டி, ஒரு பெண்ணாகப்பட்டவளுக்கு கல்லாலான கணவன் புல்லாலான புருஷன் என்ற பழமொழி என்றென்று மதிக்கணும்.
ஆ
ஆமாடி, உனக்கு தெரியாதா?
தெரியாது எனக்கு தெரியாதுமா.
சரிடி, சரி இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ பார்த்தவரே சொல்லிட்டேன்.
ம் ம் ம்
ஆமா, உனக்கு ஏத்த மாப்பிள்ளை நான் பார்க்கணுமா, நீயே பார்த்துட்டியா?
ஆமா டூ லேட்.
என்னடி டூ லேட்டா டாய் லேட்டா?
ஆமா லேட்டுமா நீங்க.
யார் அவன்? என்னடி சொல்ற?
எனக்கு திருமணம் ஆயிடுச்சுமா.
அடி பாவி, திருமணம் நடந்து விட்டதா?
என்ன ஆயிடுச்சு?
இதை ஏன்டி முதலே என்கிட்ட சொல்லவே இல்லை.
அம்மா எனக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா எங்க அரண்மனையில எனக்கு வேலை தர மாட்டீங்களோன்னு அதாம்மா சொல்லாம மறைச்சிட்டேன்.
அதனே ஒரு நாட்டு இளவரசுக்கு திருமணம் நடக்கவில்லை, அதற்குள்ளாக தோழி பெண்ணுக்கு திருமணம் நடந்து விட்டதே அப்படி என்று மன வருத்தப்படுவேன் என்று வேதனைப்படுகிறாயா? ஏண்டி உனக்கு திருமணம் ஒன்று நடந்த முதல் சந்தோஷப்படக்கூடிய ஆள் யாருன்னா நான் தாண்டி.
என்ன அப்படியா?
ஆமா, எந்த நாட்டு மாப்பிள்ளைய பத்தி ஒரு பேர் என்ன, ஊர் என்ன, எப்படி இருப்பாரு சொல்லுடி.
ஆமா மாப்பிள்ளை இதே ஊர் தான்.
இதே ஊரா?
ஆமா வந்து வந்து வேன் விட்டு வந்து இறங்குனா இல்லையோ இந்த கோயிலுக்கு போய் தாலி கட்டிட்டாருமா.
என்னடி சொல்ற? இல்லையோ? என்னடி சொல்ற?
50 பவுன்ல கட்டிக்கிறாரு.
ஏண்டி கொஞ்ச நேரம் மழை பெய்யுது அடி, அந்த மழையில தாலி கட்டிட்டாரு.
அந்த மழையில தான் குதூகலமா இருந்தோம். ஆமா
ஆமா, ஒரு பேரு என்னடி ஆசையா இருக்கடி தெரிஞ்சுக்கணும்.
ஆமா கணவர் பேரை யாரும் உச்சரிக்க மாட்டாங்க.
ஓஹோ, ஆமா, அவர் என்ன வேலை செய்யறாரு அதையாவது சொல்லாடி.
நானும் தமிழ்நாடு குடும்ப பெண் இல்ல, நான் சொல்ல மாட்டேன். ஆமா மாப்பிள்ளை வேற யாரும் இல்ல, இந்த ஊர் தலைவர் தான் என் மாப்பிள்ளை.
யாரும் இல்ல. அடி பாவி, அங்க போய் இங்க போய் கடைசியில அடிமடியில கையை வச்சு இந்த ஊரு தலைவரியா பிடிச்சிருக்க?
ஆ தலைவர் யாரு?
ஏண்டி இந்த ஊரு தலைவருடைய பிடிச்சிருந்தீனா?
அவரா?
இந்த ஊரு தலைவருடைய பிடிச்சிருக்கனா?
அவர் உட்காந்து பார்த்து கிடக்காரு. ஆ
இந்த கோவில் நிர்வாகம், இந்த ஊரு நிர்வாகம் அனைத்துமே அவர்தான் நல்லா செய்யறாரா?
மா எந்த குறையும் இல்ல, நல்லா செய்யறாருமா நிர்வாகத்தை.
நிர்வாகத்தையா நல்லா செய்தா பரவாயில்லை, நீ வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், அதான் என்னுடைய ஆசையே.
ஆமா அப்படியா?
சரி அசி படிங்க.
அம்மா
ஆமா, உனக்கு ஏத்த மாப்பிள்ளை நான் பார்க்கணுமா இல்ல நீயே பார்த்துட்டியா?
அம்மா திருமணம் ஆகிவிட்டதுமா.
திருமணம் நடந்து விட்டதா?
ஆ ஆமாம்மா.
என்னடி சொல்ற? அவன் மாப்பிள்ளை யாரோ ஒரு பேர் என்ன, ஊருன்னு எப்படி இருப்பாரு?
அவர் பேர் சூர்யா.
சூர்யாவா?
ஆமா.
சினிமா நடிகர் சூர்யாவாடி?
இல்ல சூர்யா.
பெரும் சூர்யா.
ஆமா நம்ம அரண்மனையில காவலாளி பையன் சொல்லி
என்னடி? யாரு? காவலனாக பணிபுரிந்து வருகிறார். சொல்லுடி.
காவலாளி பையன் சூர்யா அவன்தான்ப்பா. போடி அவன் மூத்த
அரண்மனையில் காவலனாக பணிபுரிந்து வருகிறானா? சரி பரவாயில்லடி, எப்படி ஒண்ணு வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தா அதுவே போறடி எனக்கு.
அம்மா. ஆ ஆமாம்மா.
ஏண்டி நம்ம கம்பெனில சின்ன பொண்ணு செல்ல பொண்ணு இவ ஒருத்திதான். அபி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கடி.
சொல்லுமா.
ஆமா, சில்லுன்னு எனக்கு.
உங்களை கூட எனக்கு ரொம்ப பிடிக்குமா.
ஏண்டி வாடிக்கு, நான் எதை சொன்னாலும் உனக்கு கோபம் என்பது வரவே வராது.
சொல்லுமா. ஆமா.
நான் எதை சொன்னாலும் என் வார்த்தைக்கு நீ தட்டி கழித்த நாளே கிடையாது. அதே போல இந்த வார்த்தைகளை தட்டி கழிக்க மாட்டேன்னு ஒரு நம்பிக்கையோடு தான் உன்னை கேட்கலாமா?
கேட்கலுமா.
உனக்கு ஏத்த மாப்பிள்ளைய நான் பார்க்கணுமா இல்ல நீயே பார்த்துட்டியா?
நான் வந்து அது வந்து வந்து ம் ம் வந்து நான் உன்ன வயசுக்கே வரலம்மா.
என்னடி? டேய், எதுவா இருந்தாலும் மறைக்காம அம்மா கிட்ட சொல்லிடி, நான் பாத்துக்கிறேன். வந்து வந்து
என்னடி சொல்ற?
அடி பாவி,
நான் இன்னும் வயசுக்கே வரல.
வயசுக்கு வர்ற படுபாவி, என்ன ஏன்டி இப்படி வாரி அடிச்ச?
தூக்குடி ஜேசிபி.
ஜேசிபியா? ஏண்டி நானா ஜேசிபி மாதிரி ஆக்குறேன்? அறிவு இருக்கா உனக்கு?
என்னம்மா
நானே வருத்தத்தில் இருக்க, இவருக்கு வயசுக்கே வரலன்னு சொல்றாடி.
என்னம்மா சொல்றீங்க?
ஏன்டி பெண்களுக்குரியது அனைத்துமே இருக்குது, வயிறம் ஒல்லி ஒசரம் அது இது எல்லாமே எல்லாமே இருக்குது.
மேடு பள்ளம் அனைத்தும் இருக்குது இருக்குது.
அப்ப ஏன்டி வயசுக்கு வரல?
அம்மா அது உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாதும்மா.
ஆமா
அது இயற்கையா வருது.
ஓ, இயற்கையா வரது கூட உனக்கு தெரியுது. அப்ப இதெல்லாம் தெரியும் போது அது ஏன்டி தெரியாத போச்சு உனக்கு?
அம்மா அவ ஆடி மாசம் வரலாங்கிறாம்மா.
ஆடிமா அதானே, அது வெள்ளிக்கிழமை தான் வருவாளா?
ஆடி மொத வெள்ளிக்கு. ஆமாம்மா.
அது நீ பார்த்த நான் பார்த்த மத்தவங்கள பார்த்த இயற்கை வர்றது கிடையாது.
நீ அப்படியா?
அதெல்லாம் ஒரு இயற்கை, தானாக தான் வர முடியும். சரி, அப்படி வந்தா என்னிடத்தில் ஒரு உனக்கு தேவையான மாப்பிள்ளை நான் திருமணம் செய்து வைக்கிறேன்.
சரிங்கம்மா.
அரண்மனையில வேலை போட்டது போட்டபடியா இருக்கு. அனைத்து வேலை ஏற்படுத்துகிற புறப்படுங்க.
அப்படியாகட்டுமா.
கொடுக்க வேண்டிய மனம் படைத்த அன்பு உள்ளமாக திகழக்கூடியவர்கள் உயர் திருவாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய குறுமுடித்தாங்கல் கிராமத்தில் குருகுலம் தாங்களா? குருகுலமா? இது மட்டும் கரெக்டா தெரியுதா? குருகுல கிராமத்தில் குருகுலத்தாங்களா? என்னத்தான் சொல்றது? குருகுலத்தாங்கள் உயர் திருவாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய
சைலண்ட் சைலண்ட்.
புனிதா அம்மையார் அவர்கள் எங்கள் நாடக மன்றத்தை பாராட்டி 51 கொடுத்துள்ளார். கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு கலைக்குழுவின் சார்பாகவும் மக்களுடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றி, வணக்கம். என்ன இது, வெளிநாடு சென்ற மைத்தினர் வீடு திரும்பியிருக்கிறார். தூக்கி வளர்த்த அண்ணி இருக்கிறாங்களே, அண்ணி போய் பார்ப்போம். அண்ணி நம்மளை வளர்த்தாங்களே, அண்ணிக்கிட்ட அன்பான வார்த்தை பேசணும் கொஞ்சம் கூட எண்ணம் இல்லாம. இது வரைக்கும் என் மைத்தினர் என்கிட்ட வந்து பார்க்கவே இல்லை, பேசவில்லை. வந்தா மைத்தினர்கிட்ட பேசவே கூடாது.
என்ன இது வெளிநாட்டு வந்த தவிர அண்ணி பார்க்கல, அண்ணி கோவமா இருக்காங்க. பேசுவாங்களோ பேச மாட்டாங்களோ. சரி போயிட்டு பார்க்கலாம். அண்ணி அண்ணி
நீ அண்ணி இல்லை போது அப்படி சொல்லுன்னு எனக்கு.
அண்ணி சும்மா சொல்லுது. இவன் அண்ணி கோபத்தில் எவ்வளவு அழகா இருக்கீங்க.
அப்படியா?
ஆமா நீ பசிக்குதா அண்ணி?
சாப்பிட்டியாப்பா? சாப்பாடு ரெடியா இருக்கு.
புறப்படுங்க.
கறி குழம்பு, மோர், ரசம், அப்பளம், வடைப்பா, தொண்டி வடை.
ஊத்துங்க. ஊத்துங்க. சரிங்க அண்ணி. என்ன வேலை? ரொம்ப பிடிக்கும். என்ன சேர்த்து வைங்க.
உனக்கு பிடிச்ச பலகாரம் செய்து வச்சிருக்கிறேன்.
என்ன பலகாரம்?
குழிப்பணியாரம்பா.
ஐயோ அண்ணி, அதை நான் விரும்பி சாப்பிடுவேன். கொடுங்க கொடுங்க.
சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. பதினாறு குழந்தையில போனா இப்ப பார்த்தா குமரனா வந்து நிக்கிறான். அவனை பார்க்க பார்க்க ஏன் கண்ணு என்னைய நம்ப முடியல. ஒரு பெண்ணா பிறந்தாலும் ஆணா பிறந்தாலும் மனசுல ஆசைப்படுது அனுபவிச்சு செத்துடணும். அப்பேற்பட்ட ஜென்மம் வாழணும். நான் எதற்கு தனிமையில பேசணும்? மயத்தினர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அண்ணி சும்மா சொல்கிறேன், அண்ணின் கைமாம கைமாதான் எவ்வளவு அரிசோ தெரியுமா?
அப்படியா? சாப்பிட்டியா?
அண்ணி வயிறால் சாப்பிட்டா தானே எனக்கு தூக்கம் வருது, நான் போயிட்டு தூங்குறேன்.
என்ன சாப்பிட்டு தூக்கம் வருதுன்னு போற?
ஐயோ அண்ணி சாப்பிட்ட உடனே எனக்கு தூக்கம் வருது.
உனக்கு தூக்கம் வருது, எனக்கு வரலையே.
ம் அண்ணி உங்களுக்கு தூக்கம் வரலையா? ஏன் அண்ணி?
நான் தூங்கணும்னா நீ அது செய்யணும்.
ஆ அண்ணி நீ தூங்கினா நான் என்ன வேலை செய்யறேன்? நீ கை கால் பிடிச்சிடணுமா இல்ல விசிறணுமா என்ன செய்யணும்?
அதெல்லாம் இல்லை, என்னை கட்டி பிடிச்ச ஒரே ஒரு முத்தம் கொடுக்கணும்.
ஆ ஐயோ அண்ணி நீங்க சொல்லக்கூடிய அத்தாடி நீங்கள் யார் அண்ணி? எனக்கு தாய்க்கு சமமானவர்கள். அப்படி கூறி போய் போய் இந்த வார்த்தை சொல்லலாமா?
நிறுத்து.
ஏன்?
உங்க அண்ணனை பார்க்கறதுக்கு முன்ன நான் உன்னை பார்த்துருந்தேன்னா சத்தியமா நான் உன்னை தான் கல்யாணமே பண்ணின்னு இருப்பேன்.
ஆ ஐயோ அண்ணி அப்படி சொல்லாதீங்க அண்ணி.
I love you. நாளால தாமரை நாளால தாமரை ரொம்ப நாளாக அந்த உதித்த நோக்கி எதிர் வீசும் கவலை நோக்கி குறி எழுதும் கிட்ட எனக்கு கொஞ்சம் மாமா கிட்ட வந்து முத்த ஒண்ணு தந்தா மாமி மணி தேரப்பா போதூதி தெரிஞ்சுக்கிட்டு இந்த மார்மேல தாயான மடி மேல ஆடோன துணி போனா போனா முத்த கொடு போனா எம்மா எம்மா இல்ல நான் என்ன
நான் வேணாண்டி.
எம்மா எம்மா இல்ல நான் என்னன்னு தான் சொல்ல சொல்ல சொல்ல.
சொல்லு வாங்கண்ணா நாளான தாமதே நாளாக.
சந்தி கண்ட புத்திய பவித்து வாங்கோனா இந்த வீணான ரோசாவை விரும்பாத பாவைய விடுங்கோனா விடுங்கோனா முத்த கொடுங்கோனா எம்மா எம்மா
எம்மா எம்மா சொல்லு, நான் என்ன இருந்தா சொல்லு, எம்மா எம்மா சொல்லு, நான் என்ன இருந்தா சொல்லு, சொல்லு சொல்லு சொல்லு. வாங்கண்ணா பூக்களே கட்டி பிடித்து ரசிக்கிறது உண்மையிலே அந்த கவலை நோக்கி புரியவில்லை. கிட்ட வந்து கட்டி குடிமா, எனக்கிட்ட வந்து கட்டி குடிமா.
ஒரே ஒரு முத்தை கட்டி பிடிச்சு கொடுங்க.
அண்ணி, நீங்க என்னதான் சொல்லாத தெரியும், முத்து கொடுக்க முடியாது அண்ணி, முடியாது.
கொடுக்க என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்? அட என்ன சொன்னாய்? அட அப்பியா புத்தி கொண்டவனே நீ என்ன சொன்னாய்?
சொன்னவர் கொடி மூடுவார்,
சொன்னவன கொண்டுவாய் கோமரியாமல ஓடுவா.
சொன்னவர் கொடி மூடுவார்.
சின்ன புத்தியால திரு எழுந்தாயே, சின்ன புத்தியால திரு எழுந்தாய் என்ன சொன்னாய்? அட அப்பியா புத்தி கொண்டவனே நீ என்ன சொன்னாய்?
காற்றி பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையிலேயே மனசு உன்னாலே.
காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது எம் மனசு உன்னாலே.
காற்றி பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையிலேயே மனசு உன்னாலே. நான் காத்திருப்பேன், நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக. உயிர் போனாலோ தாய் பாசோ மாறாது, உயிர் போனாலோ தாய் பாசோ மாறாது. மனக்கல்லாகே ஆனதென்னே சொல்ல நீ, மனக்கல்லாகே ஆனதென்னே சொல்ல நீ. பட்டி வந்தரோ சாவாம் பார்க்க மனக்கூடாதாம். பாடியலை நீ அழைத்தே ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேளையிலே உன்னிரண்டு பட்டதண்ணி, பட்டால குற்றமில்லேன் பாவம் அந்த கூட்டிலேன். அண்ணி வேணாம் எங்கம்மா வேணாம். ஓடோ தண்ணீர் நீ தொட்ட பன்னீர் எனக்கென ராசாத்தி கண்ணீரு.
ஒரே
ஓடும் தண்ணீரு நீ பசந்தா கண்ணீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு.
ஓடோ தண்ணீரு நீ தொட்ட பன்னீரு எனக்கென ராசாத்தி கண்ணீரு. நான் சத்தியமா நான் சத்தியமாய் நான் இருப்பேன் உன்னோடு. உயிர் போனாலும் தாய் பாசம் மாறாது, உயிர் போனாலும் தாய் பாசம் மாறாது. மனைக்கல்லாகி ஆனதென்ன சொல்லண்டி, மனைக்கல்லாகி ஆனதென்ன சொல்லண்டி.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீரரைச்சி ஆசையில் நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லை பாவம் இந்த பூவு துள்ளி.
அண்ணி எப்போது முடிவு வந்தீங்களோ இதை சும்மா வேணாம். இப்பொழுது என் அண்ணனை பார்க்க போறேன். நீங்க நடந்து உண்மையை நான் அண்ணனை சொல்ல
ஐயோ இந்த கௌரவம் மெயினாக இந்த கௌரவம் எங்க அவுக்கணும்? இங்க அவுத்தினா உள்ள தூக்கி கூட போட்டுடலாம். கவுக்க முடியாதா? நான் அவுத்து காட்டினா இதை சரி போயிட்டு வாங்க. சங்கர் பவானி தான் சொன்னீங்க. கொடுக்க வேண்டும் என படைத்த அன்பு உள்ளமாக திகழக்கூடியவர் கிராமத்தைச் சேர்ந்த சங்கர் உயர் திருவாளர் சித்ரா அம்மையார் அவர்கள் எங்கள் நாடகமன்றத்தை பாராட்டி 51 கொடுத்துள்ளார். கொடுத்த என் அன்பு உள்ளத்திற்கு கலைக்குழுவின் சார்பாகவும் மக்களுடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றி, வணக்கம். யாரு? பாலகிருஷ்ணன் கம்பெனிக்கு இல்லையாமே? பாக்யநாத்.
யார் அவங்க சொல்றத நம்புகிறாங்க? மைத்துனா, இத போயிட்டு உங்க அண்ணன் கிட்ட சொன்னீங்கன்னா நம்ம குடும்ப மானமே நடுத்தெரு போயிடும்.
அண்ணி
பாக்குறவங்களாம் நம்ம குடும்பத்தை பத்தி கேவலமா பேசுவாங்க. இதெல்லாம் உண்மை நினைச்சியா?
ம் சும்மாவா?
சும்மா அழுவா? ஆமா, வெளிநாடு சென்றாயே படிப்பதற்காக அழகு வாழ்ந்த பெண்கள் எல்லாம் இருப்பாங்க.
புரியவில்லையே. ம் ஆமா.
அந்த பெண்களோடு உறவு கொண்டிருக்கிறாயேன்னு உன்னை சோதனை செய்து பார்த்தேன்.
ம் அப்படியா அண்ணி?
ஆமா,
நான் யார் அண்ணி? நீங்கள் வளர்த்த பிள்ளை, தவறான பாதைக்கு போனா அப்படி எந்த பெண்ணை நான் பார்க்கல அண்ணி.
நீ பார்க்க மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
ம்
கேட்டா தவறா நினைத்துக் கொள்வதா அப்படி சொன்னேன்.
அப்படியா?
சரி விடு, இங்க நடந்தது உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது.
ம் அண்ணி யாருமே சொல்ல மாட்டேன்.
யாருக்கிட்டையும் சொல்லிடாத. உன் வார்த்தையில எனக்கு நம்பிக்கை கிடையாது. சத்தியத்தை கொடுத்தால் தான் நம்புவேன்.
அண்ணி இங்க நடந்தது யாருமே சொல்ல மாட்டேன். சத்தியம்.
ஐயோ
என்ன செய்தாய்? புத்தி கொண்டவனே என்ன செய்தாய்?
அன்பு கொண்டவனே நீ என்ன சொன்ன?
என்ன செய்தாய்? அட அன்ப புத்தி கொண்டவனே என்ன செய்தாய்? சொல்ல வைத்து விடுவாய், இது சொல்ல இங்கு ஓடுவாய்.
அவனை ஓடுவாய், அவனை ஓடுவா.
விடுவாய், இது சொல்ல இங்கு ஓடுவாய். என்ன செய்தாய்? அட அன்ப புத்தி கொண்டவனே என்ன செய்தாய்?
அண்ணா அண்ணா நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் நரசாட்சி.
அண்ணா என்னாச்சு?
இவன் நல்லவன் கிடையாதுடா.
நெஞ்சுக்கு தேவை
என்ன பண்றான்?
மனைவி கட்டி பிடிச்சி முத்தம் கேட்கிறான் அவன்.
மனசாட்சி, நீதி தேவனில் அரசாட்சி.
யாரியா? இவனா கேட்கலாமா?
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் நரசாட்சி.
கேட்கக்கூடாது. மாயிரு நீ போ விடாத.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
எவ்வளவு அனுபவம் இவனுக்கு?
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, மக்கள்
யோ யோ, அங்க பாரு, அங்க பாரியா, பின்னாடி பாரியா.
யார் அவன்?
யோ அங்க பாரியா, அங்க பாரியா.
அரங்கத்தில் வராது அவன்
யார்
யோ பாரியா,
சாட்சி. கடவுள் ஏன் கல்லானார், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
நீ ஒண்ணும் பண்ண, நீ போ. யோ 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 யோ,
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
யோ பாரியா,
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
எவ்வளவு இவனுக்கு? தெய்வம் கிடையாது.
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் அதிகாரன்,
ஐயோ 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 யோ, அங்க பாரியா, இப்ப பின்னாடி பாரியா.
உண்மையை சொல்பவன் அதிகாரன், இதில் உலகத்தில் ஆண்டவன் அதிகாரி, இதில் உலகத்தில் ஆண்டவன் அதிகாரி.
யோ பாரியா, ஏய் நீ போ, நீ ஒண்ணும் பண்ண முடியாது.
கடவுள் ஏன் கல்லானால் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
போயிடலாமா வேற தண்டனை கிடையாது.
ஐயோ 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 ஐயோ
கொடுமையை இழந்தவன் தன்னை இழந்தான், அதை போதித்துக் கொண்டவன் சொல்லை இழந்தான்.
கொடுமையை செய்தவன் தன்னை இழந்தான், கோபித்து தடுப்பவன் சொல்ல இழந்தான்.
ஓ வாயா,
கொடுமையை இழந்தவன் தன்னை இழந்தான், அதை போதித்துக் கொண்டவன் சொல்லை இழந்தான்.
ஓ பாரியா, நீ என்ன பண்ற?
இரக்கத்தை நினைத்தவன் சொல்லை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் சொல்லை இழந்தான்.
ஐயோ
இதில் எல்லோர்க்கு நல்லவன் தன்னை மறந்தான், இதில் எல்லோர்க்கு
தன்னை மறந்தார்.
ஐயோ
நல்லவன் தன்னை மறந்தான்.
கடவுள் ஏன் கல்லானால் மனம் கல்லாய் போன மனிதர்களானே.
ஏய் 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 சொட்ட. ஏய் சரி கோவப்படாதீங்க, இங்க வாயா.
யாரா என்ன?
இப்ப ஒரு தம்பியை கூப்பிட்டு டே தம்பி அப்படி திரும்பி பாடுறான்னு சொன்னான்னு வச்சுக்க, அவன் என்ன தெரியுமா பண்ணுவான்?
ம்,
பட்டுன்னு இப்படி திரும்பி பார்ப்பான். அதான் ஆச்சரியக்குறி.
அப்படித்தானே பாக்குறேன்.
உன்னை பின்னாடி பாடுறானா நீ எப்படி பாக்குற?
எப்படி நானும் அப்படி பாக்குறேன்.
இல்லை நானே பாக்குறேன். அங்க என்ன நடக்குதாங்க? உங்களை ஏத்துறவனு நானு.
ஐயா, நான் என்னன்னு சொல்லுவேன், நான் ஏதுன்னு சொல்லுவேன்? நடக்க கூடாதெல்லாம் நடக்குது.
ஐயோ அந்த அநியாயம் எங்க நடக்கும்?
இந்த மாதிரி அநியாயத்தை எங்கேயும் பார்க்கலங்க.
ஐயோ முன்னா நாளைக்கு அந்த மாதிரி குறுகுறு குறுகு நின்று அடிச்சு போடுவேன் நான்.
சரி,
அங்கே ஆடும் போது எனக்கு கண்ணு தெரிய மாட்டேன். சரி வா, சரி வா, ஆடி முடிஞ்சு போச்சு வா, பிள்ளையம்மாய் கோட்டைக்கிட்டு போய்கிட்டு வருவோம்.
அப்படியா?
ஏய், எங்க குடும்பம்?
ஏய், எங்கடா?
சரி, நான் என்னன்னு சொல்லுவேன், நான் ஏதுன்னு சொல்லுவேன்?
என்ன மகனா? என்ன
அரண்மனை நடக்கக்கூடாத சம்பவம் நடக்குதுங்க.
ஆமா நான்
ஆமாங்க, வெளியே சொன்ன வெக்கம், சொல்லாம விட்டேன் என் மனசுக்குள்ள துக்கங்க.
ஆ
இங்க சொல்லதானே தெரியும்.
ஐயோ ஐயோ
என்னங்க, உன் தம்பி வெளிநாட்டுல இருந்து படிப்பெல்லாம் முடிச்சுட்டு தாயகம் வந்தாரு.
ஆமா, என் தம்பி.
பசிக்குதுன்னாரு.
ஏய்
பசித்த வாய்க்கு சாப்பாடு கொடுத்தேன். சாப்பிட்ட உடனே உறக்க வருதுன்னாரு. போய் உறங்குங்கன்னு சொன்னேன். அதுக்கு என்னை பார்த்து கேட்கிறாரு, நான் தூங்கணும்னா நீ அது செய்யணும்.
என்ன?
நம்பாதீங்க, நம்பாதீங்க.
ஏய் கூல் டவுன். என்னப்பா,
அது செய்யணும். நான் என்னதுடா?
என்னைக்காவது ஒரு நாள் நீ செஞ்சிருந்தா உனக்கு தெரியும்.
இல்லையாடா?
நீ எங்க எங்க செய்யற, யார் செய்யறது?
யாரா செய்யறது? யாரு?
கோபாலு நீ நடத்துற.
நல்லா அது என்ற எனக்கு.